ஓம் கார்த்திகேயாய வித்மஹ சக்திஹஸ்தாய தீமஹே தன்னஸ்கந்த பிரஜோதயாத். அன்பார்ந்த IBC Tamil நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று ஆடி 3 ஜூலை 19 புதன்கிழமை. இன்றைய 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, வாக்கினிலே இனிமை வேண்டும். அனைவரிடத்திலும் நட்புறவோடு பழக வேண்டியது அவசியம். நிதானமான பேச்சு, பக்குவமான பேச்சு மட்டுமே பலனை தரும். குடும்ப நபர்களை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். செல்வாக்கு சொல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய செல்வாக்கை சரியான முறையிலே நற்காரியங்களுக்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். பண வரவும் கூட திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்திலே இருக்கக்கூடிய சுபகாரியங்கள் உங்கள் மூலமாக நடந்தேறும். சாதகமான நற்பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். ரிஷபராசி அன்பர்களே, உத்வேகம் உற்சாகம் கொண்டு சிறப்பாக காணப்படுவீர்கள். சுறுசுறுப்போடு ஆரோக்கியத்தோடு இருக்க முடியும். மனதிலே உயர்ந்த எண்ணங்கள் பிறக்கும். மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தருணங்கள் மனதிலே வந்து போகும். குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு, ஆன்மீக சுற்றுலா, குடும்பத்தோடு சேர்ந்து வெளியூர் வெளிநாடு சென்று வரக்கூடிய அமைப்பு, இதற்கெல்லாம் இன்றைக்கு திட்டமிடுவீர்கள். மனதிலே சுபகாரியங்களை பற்றி நற்காரியங்களை பற்றி எண்ணங்கள் இருக்கும். அதை பேசி செயல்படுத்துவதற்கு தொடங்குவீர்கள். அனைவரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சிறந்த நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி கணபதி. மிதுன ராசி அன்பர்களே, சுப விரயங்களை இன்றைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது அவசியம். பொதுவாக ஒருவருக்கு விரயஸ்தானம் சம்பந்தப்பட்டால் அவருடைய சுயஜாதகத்திலே லக்னத்தோடு கோச்சாரத்திலே சந்திரனோடு விரயஸ்தானம் சம்பந்தப்பட்டால் அவராகவே முன்வந்து சுப விரயங்களை செய்து விடுவது நல்லது. அல்லது செலவு செய்ய வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாக நேரிடும். அப்படியாக இந்நாளிலே நீங்கள் முன்வந்து செலவுகளை செய்ய வேண்டும். முதலிலே உங்களுக்கான செலவுகளை செய்யலாம். பிறகு குடும்பத்தினருக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கலாம். அதையும் தாண்டி பொதுவாக கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உதவலாம். இது மட்டுமல்லாமல் பிரயாணங்கள் பயணங்கள் செய்வதற்கும் உகந்த நாளாக இது அமைகின்றது. உங்களுக்கு முக்கியமான காரியங்கள் நிறைவேற வேண்டும், பிடித்த இடங்களுக்கு சென்று வர வேண்டும் என்றாலும் கூட இன்றைக்கு முயற்சி செய்யலாம். அதுவெல்லாம் ஈடேறக்கூடிய நாளாக இது அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான்.
கடகராசி அன்பர்களே, லாபகரமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். எதை தொட்டாலும் அதிலிருந்து ஆதாயம் பெருகி வரும். ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானத்திற்கு வழியை இன்றைக்கு அறிந்து கொள்வீர்கள். தற்காலிகமாக வரக்கூடிய வரவுகள் நிரந்தரமாக வர தொடங்க ஆரம்பமாகும். மூத்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மை நடக்கும். குறிப்பாக பெண்கள் மூலமாக நன்மை நடக்கும். மூத்த சகோதரி, தாயார், பெண் உறவினர்கள், உயர் அதிகாரிகள், பெண்களாக இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு நன்மை நடக்கும். மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சிறந்த நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சப்த கன்னியர். சிம்மராசி அன்பர்களே, செய்யக்கூடிய வேலையை மிகுந்த ஈடுபாட்டோடு செய்வீர்கள். குடும்பத்திலே உங்களுக்கு இருக்கக்கூடிய கடமைகளை மிகச் சரியாக நிறைவேற்ற முன்வருவீர்கள். பொதுவாக மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய கடமைகள் தெய்வ கடமை எனப்படும். அதாவது தெய்வங்களுக்கு செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரங்கள், ஆலயம் சென்று வழிபட வேண்டியது, நோன்பு பண்டிகை போன்ற விஷயங்கள். அதை தாண்டி பெற்றோருக்கு செய்ய வேண்டியது பித்திரு கர்மைகள். அதை தாண்டி உடன் இருக்கக்கூடிய உயிரினங்கள் ஜீவராசிகளுக்கு செய்ய வேண்டியது, இயற்கை பஞ்சபூதங்களுக்கு செய்ய வேண்டியது, இப்படியாக கடமைகள் நிறைய இருக்கின்றது. அந்த கடமைகளை இன்றைக்கு நீங்கள் மிகச் சிறப்பாக சரிவர செய்து முடிப்பீர்கள். அதன் மூலமாக திருப்தி நிறைவு கிடைக்கக்கூடிய நாளாக இது அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். கன்னியாராசி அன்பர்களே, மூத்தோர் சொல் வார்த்தை, அதை கேட்கும் பொழுது உங்களுக்கு உயர்வு உண்டாகும். அதை நிராகரிக்கும் பொழுது, அவமதிக்கும் பொழுது, ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கும் பொழுது நீங்களாகவே கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கும். அப்படியாக இன்றைக்கு உங்கள் மனதிலே ஏற்படக்கூடிய உள்ளுணர்வு, பெரியவர்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை, ஆரம்பத்திலே நீங்கள் நாளை தொடங்கும் போது, செயலை தொடங்கும் போது இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை, சகுனம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இதையெல்லாம் பார்த்து நீங்கள் பெரிய காரியங்களை செய்யும்போது சாதக பலனை அனுபவிக்க முடியும். குறிப்பாக இன்றைக்கு பெற்றோர் மீது அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும், அவர்களை மதிக்க வேண்டும், அனுபவ அறிவுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். இதை செய்யும்போது பலன் கிடைக்கக்கூடிய நாளாக இது அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. துளாராசி அன்பர்களே, தேவைக்கு அதிகமாக பொருள் சேர்ப்பது கூட ஒரு தவறு தான். தேவைக்கு அதிகமாக செல்வம் சேர்ப்பது, தேவைக்கு அதிகமான பொருட்களை வாங்கி குவிப்பது, தேவைக்கு அதிகமாக ஆடை ஆபரணங்கள், நிலப்புலன்கள், வீடு வாகனங்கள், இதுவெல்லாம் ஒருவர் வாங்கினாலும் கூட அது தவறுதான். ஏனென்றால் ஒருவர் அதிகமாக வாங்கும் பொழுது நியாயமாக கிடைக்க வேண்டிய ஒருவருக்கு அது கிடைக்காமல் போகின்றது என்ற அடிப்படையிலே இது தவறாகின்றது. இன்னொருவருடைய பொருளை அபகரிப்பது எவ்வளவு தவறோ அவ்வளவு தவறு தேவைக்கு அதிகமாக பொருள் சேர்ப்பது. அப்படியாக இன்றைக்கு அதிக ஆசைப்படுவது, ஆடம்பரத்தை விரும்புவது, சொகுசாக இருப்பது போன்ற விஷயங்களை குறைத்து கொண்டு எளிமையாக இருக்க நீங்கள் முற்படும் போது இது பயனுள்ள நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர்.
விருச்சிக ராசி அன்பர்களே, மன வாழ்க்கையிலே மகிழ்ச்சி உண்டாகும். தம்பதிகள் அந்யோன்யமாக இருப்பீர்கள். கூட்டுத் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு யோகம் உண்டு. உடன் இருப்பவர் மூலமாக நீங்கள் உதவிகளை எதிர்பார்க்கலாம். அனைத்து இடத்திலுமே உங்களுக்கு அங்கீகாரம், ஒத்துழைப்பு, பிறரிடத்திலிருந்து உதவி, ஆதரவு அனைத்தும் கிடைக்கப்பெறும். நல்ல நண்பர்கள் கூட சிலருக்கு அறிமுகம் ஆவார்கள். பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். இப்படியாக இது உங்களை வளர்க்கக்கூடிய சாதகமான நாளாக அமைகின்றது. இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். தனுசு ராசி அன்பர்களே, வீண் பிடிவாதம், அகம்பாவம் போன்ற விஷயங்கள் இருந்தால் அதை தவிர்த்து விடுவது நல்லது. அதே போன்று விதண்டாவாதமும் செய்யக்கூடாது. பொதுவாக வாக்குவாதம் என்பது கூட நல்ல விஷயம்தான். ஒரு விஷயத்தை பற்றி பேச பேசத்தான் அதை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் எதிராளி சொல்லும் பொழுது அது நமக்கு சரி என்று பட்டுவிட்டால் மேற்கொண்டு வாக்குவாதம் விதண்டாவாதம் செய்யாமல் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியாக இந்நாளிலே உங்களிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை, தவறுகளை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். பிறரிடத்திலிருந்து அவர் உங்களை விட வயதில் குறைவானவராக இருந்தாலும் கூட நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இவை எல்லாவற்றையும் விட குறிப்பாக உங்களுடைய அனுபவ அறிவு, உங்களுக்கு தெரிந்த விஷயங்கள் மூலமாக பிறருக்கு நீங்கள் உதவ முற்பட வேண்டும். இயற்கையிலேயே இந்த குணாதிசயம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைக்கு நீங்கள் அதை செய்தால் போதுமானது. இந்நாள் உங்களுக்கு பலன் தரக்கூடிய நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தன்வந்திரி பகவான். மகர ராசி அன்பர்களே, வெற்றி தரக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. நீங்கள் செய்யக்கூடிய புதுமையான முயற்சிகள், இப்போது இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நீங்கள் வழக்கமாக செய்யக்கூடிய காரியங்களை புதுமையாக மாற்றி செய்வது, இதற்கெல்லாம் பலனை பெறுவீர்கள். அறிவு ஜீவியாக இப்போது நீங்கள் காணப்படுவீர்கள். அறிவுபூர்வமான செயல்பாடுகளை செய்வீர்கள். அனைவரும் வியக்கம் வண்ணம் நடந்து கொள்வீர்கள். அனைவரும் இப்போது உங்களை முன்மாதிரியாக ஏற்றுக்கொள்வார்கள். அனைவரையும் வழி நடத்தக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். இப்படியாக இருக்கக்கூடிய இடத்திலே பெயர், புகழ், பிரபல்ய யோகம் கிடைக்கக்கூடிய காரியங்களை சாதிக்கக்கூடிய நன்னாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்காதேவி. கும்பராசி அன்பர்களே, உலகத்திலே ஒருவர் எவ்வளவுதான் கல்வி அறிவிலே சிறந்தவராக இருந்தாலும், மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தாலும், மிகப்பெரிய ஆற்றல் கொண்ட மல்யுத்த வீரராக பலசாலியாக இருந்தாலும் கூட பிறர் அவரை மதிப்பிடுவது அவருடைய குணநலன், அவருடைய பேச்சு, அவருடைய சுபாவம், அவருடைய செயல்கள், இதை வைத்துத்தான். அப்படியாக இப்போது உங்களிடத்திலே நல்ல எண்ணங்களை நீங்கள் அதிகப்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். நல்ல பண்புகளை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். நல்ல பழக்க வழக்கங்களை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். இதையெல்லாம் இன்றைக்கு நீங்கள் செய்யும்போது இதற்கு எதிர்மறையாக இருக்கக்கூடிய தீய விஷயங்களிலிருந்து ஒதுங்கி விலகி இருக்கும் பொழுது இது பயனுள்ள நாளாக அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆண்டாள் தாயார்.
மீனராசி அன்பர்களே, வல்லவராக இன்றைக்கு நீங்கள் செயல்படுவீர்கள். நல்லவராகவும் இருப்பீர்கள். நல்ல எண்ணம் இருந்து நல்ல வழியிலே நீங்கள் இப்போது பயணப்பட்டு நற்காரியங்களை செய்வீர்கள். ஆனால் அதிலே மிக திறமையை அதிகமாக வெளிப்படுத்துவீர்கள். மிக திறமைசாலியாக இப்போது நீங்கள் காணப்படுவீர்கள். தனித்துவமான பண்புகள் உங்களிடத்திலே இருக்கும். அது நல்லதாக இருக்கும். பிறர் உங்களை பார்த்து கற்றுக்கொள்வதற்கு முன் வருவார்கள். எந்த ஒரு இடத்திலே நீங்கள் இருந்தாலும் அந்த இடத்திலே உங்களுக்கு நற்பெயரை சம்பாதித்துக் கொள்வீர்கள். அந்த இடத்திலே நண்பர்களை சம்பாதித்துக் கொள்வீர்கள். உறவினர்களிடையே நல்ல பெயரை எடுப்பீர்கள். அப்படியாக இது உங்களுக்கு நற்பெயரை வாங்கி தரக்கூடிய நல்ல திருப்பங்களை தரக்கூடிய நல்ல நாளாகவே அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி. இந்நாள் அனைவருக்கும் அனைத்து காரியங்களும் சித்தியாகக்கூடிய சிறந்த நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை BTM.